இது எங்க இருந்து எங்க இருந்தோ இடிச்சுட்டு வருது. சிவ சிவ. ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோயில் திருவிழா எட்டாவது நாள் பூஜை இன்று இரவு ஆறு முப்பது மணி அளவில் திருவிளக்கு பூஜை ஆரம்பமாகிறது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வாருங்கள். அம்மனை முத்துமாலையம்மனை தரிசனம் பண்ண வாருங்கள். இந்நேம்சத்தின் காரணமாக கைகால் வாங்கி போடுவது மலை போல் குவிந்துள்ளது. நாராயணசாமி சன்னதி. பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. பூஜை முடிவிட்ட பின்னும் கூட்டம் இன்னும் அதிகமாக இருக்கிறது.
இதுதான் செய்யறேன். ஆமா.
தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகில் உள்ள ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோவில் குரங்கணி இன்று இரவு ஆறு முப்பது மணி அளவில் திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். எந்த பக்கம் டிக்கா போகணும்? நேம்சத்திற்காக கால்கை வாங்கி போட்டது மலை குன்று போல் உள்ளது. தாமிரபரணி ஆற்றின் வழியாக ஒரு வாசல் உள்ளது, வடக்கு வாசல் என்பார்கள். அதன் வழியாக பக்தர்கள் வரும். இது தெற்கு வாசல் இல்லை, கிழக்கு வாசல். இது வடக்கு வாசல்.
நேம்சனத்திற்காக வந்த கால்கை குன்று போல் குவிந்து உள்ளது. சரவணியக்கா அந்த பக்கம் இப்படி ஒரு சுத்தி சுத்தி வருவோம் வாங்க. அப்படி சுத்தா எல்லாரும் பின்பக்கம் தான் தெரியுது. ஏன் முன்பக்கம் தெரியல? பக்தர்களோட முன்பக்கம். இலவச தரிசனத்துக்காக காற்று நிற்கும் கூட்டம், பக்தர்களின் கூட்டம். அம்மனை தரிசனம் பண்ணுவதற்காக இலவச தரிசனம் வரிசையில் காத்து நிற்கும் பக்தர்களின் கூட்டம். வரீங்களா? சரி. அது நம்ம பின்பக்கம் எடுக்கமா பின் சைஸ் தான் தெரியுது பார்த்துக்கோங்க. அதனால தான். ஆமாம். இது ஸ்ரீ முத்துமாலை அம்மனின் கருவறைக்கு மேல் உள்ள கோபுரம். தரிசனம் பண்ணிக்கொள்ளுங்கள். வில்வ மரம். இன்று இரவு ஏழு மணிக்கெல்லாம் திருவிளக்கு பூஜை நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோயில் திரு திருக்குரங்கனி எட்டாவது நாள் பூஜை. வரிசையாக அமைதியாக சென்று அம்மனை தரிசனம் செய்யும் பக்தர்களின் கூட்டம்.
ஆமாம் ஆமாம், புருஷன் என்ன வருங்க, குத்துவிளக்கு பூஜையுமே இப்பயுமே ரெடி ஆகிட்டவங்க இருங்க. ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோயில் திருவிளக்கு பூஜைக்காக பக்தர்கள் ரெடியாகி வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி கூட்டம் வருது பாருங்க. ஆ போவாங்க. எனக்கு எவ்வளோ தூரம் மெதுவாக போகிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு பார்ப்பாங்கல்ல. ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோயில் தெற்கு வாசல், குதிரை வீரர். பக்தர்கள் ஆங்கங்கே கூட்டம் கூட்டமாக பூஜைகள் செய்வதும் அம்மனுக்காக இனிப்பு செய்வதுமாக இருக்கிறார்கள். ஸ்ரீ முத்துமாலையம்மன் தெற்கு வாசல். முன்னொரு காலத்தில் ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோயிலை சுற்றி பார்க்க வந்த ஆங்கிலேயர் செருப்பு அணியாமல் இந்த கோயிலுக்கு வந்து குதிரையில் நின்று அமர்ந்தவாறே இறைவனை வழிபட்டதால் அம்மனுக்கு கோபம் வந்து அவருக்கு சிறு தண்டனை கொடுக்கும்போது அவர் நேர்ந்தது குதிரை சிலை வைப்பதாக, அதனால் குதிரை வீரன் சிலை இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகில் உள்ள குரங்கணி கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாலையம்மன் ஆணி திருவிழா எட்டாவது நாள் பூஜை நடைபெறுகிறது. பூஜை முடிந்த பின்னும் பக்தர்கள் அமைதியாக இருந்து ஆங்காங்கே சிறு சிறு கூட்டமாக இருந்து அம்மனை வழிபடுவதும் நேம்ச கடன் செய்வதுமாக இருக்கிறார்கள். இன்று இரவு ஏழு மணி அளவில் திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது. அதனால் பக்தர்கள் ஆங்காங்கே அமர்ந்து உள்ளனர். கச்சேரி மேடை.
போமாக்கா வாங்க, இப்படியே போவோம். கூட்டத்தை படம் பிடிச்சிக்கிட்டு வாங்க. அங்கே செருப்பு அங்கே கிடக்கு, இப்படி போய் இப்படி வந்துருவோம். அங்கே வரும். ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோயில் தெற்கு வாசல். கொஞ்சம் நடுவில் நிற்காதீங்க, எல்லாம் நகர்ந்து போங்க, கார் வருது. தெற்கு வாசல். இங்கு கடைகள் அதிகமாக உள்ளது, கூட்டமும் அதிகமாக இருக்கு. கார்கள் வரிசையாக நிற்கிறது. சிறு சிறு கடைகளாக உள்ளது. இரும்பு சாமான் கடையும் இங்கு நடைபெற்றுள்ளது. ரோட்டுக்கு அந்த பக்கம் சிறு சொல்லுவார்கள்.
இன்னும் அதான் போதாரு. அவர் நைட்டு ஒரு ஒன்பது மணி போல் போட்டு அதான் கிளம்புறேன்னு
மண்பானைகள் விற்பனையாகிறது. ம் ம் சில்வர் பாத்திரம், மண்பானைகள் விற்பனையாகின்றன. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகில் உள்ள ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோயில் எட்டாவது நாள் பூஜை நடைபெற்று உள்ளது. பூஜைகள் முடிந்த பின்னும் பக்தர்கள் அமைதியாக இறைவனை வரிசையில் நின்று தரிசனம் செய்கிறார்கள். தெற்கு வீதியில் உள்ள கடைகள்.
மிட்டாய் கடைகள்.
உனக்கு என்ன பொம்மை வேணும் சிவனுக்கு? நான் இப்பதான் வந்தோம். எனக்கு இந்த சடம சாப்பிடணும் ஆளா. செருப்ப காலில் போட்டுட்டு போ.
ஆ அப்படியே வடக்காம போயிரும். வடக்கு பக்கம் இந்த ராட்டெல்லாம் இருக்குல்ல, உச்சி பந்தல். அம்மன் சன்னதியின் முன்பக்கம் பக்தர்கள் அங்கும் இங்கும் அல்ல வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு வழியாக கடை போட்டு தம்பி கொஞ்சம் தள்ளிக்கையா. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் அருகில் உள்ள குரங்கணி ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோயில் எட்டாவது நாள் பூஜை நடைபெறுகிறது. ஏரல் அருகில் உள்ள குரங்கணி.
ஆ தர்றேன். அதான் தேடி பார்த்தா இங்க ஆளை காணலையா?
ஏய், இந்த என்ன இந்த பக்கம் வரியா?
என்னக்கா சும்மா ரவுண்ட் அடிச்சுட்டு போலான்ட்டு வரேன்.
சரி, நான் இப்பதான் வரேன்.
அப்படியா? நீ
அடுத்து வீட்டில் வந்துட்டு நேரே வ.
சரி, கும்பிட்டாச்சா?
ஏன்? ஆ ஆ சாமி கும்பிட்டுட்டேம்மா.
உள்ள போய் கும்பிட்டீங்களா?
நீ கும்பிட்டியா?
இல்ல, நான் சும்மா கொழுக்கட்டை வச்சு போட்டு வீட்டுக்கு போயிட்டு.
ஓ சரி சரி, காலையிலே வந்திருப்பா.
ஆமாக்கா, வரேங்க.
ஆ சரிம்மா. ஆ சரிவா. கேட்கிறீ.
நான் போறேன்.
வடக்கு வாசல் பகுதி. இங்கு வற்றாத ஜீவ நதி ஆகிய தாமிரபரணி நதி ஓடுகிறது. போமா நதி பக்கம் வேண்டாமாக்கா?
ஆ
போமா ஆற்று பக்கம். ஆ, தண்ணி நல்லா அந்த பக்கம் இருக்கு. சிறுவர்களான ராட்டினம். போயிருமா வீட்டுக்கு?
இங்கே அவ்வளோ. ஆமாம், இங்கே அவ்வளோ கூட்டம் இல்லை.
வாங்க.
ராட்டு பார்த்துட்டு.
ஆ, வேட்டை தான் ஆடணும்னு ஆசை இருக்காக்கா?
ஆ, நான் ராட்டில் ஒரு நாள் என்னைக்கு இஷ்டம் பூரா விட்டு போனவள ஆட்டை தாண்டி அந்த கரைக்கு ராட்டே மறந்தாச்சு.
ஒரு நாள் ஓ ஐ அப்படியாக்கா? நான் போன வருஷம் ஆடினேன். போன வருஷம் நவீன் வந்தான், நான் நவீன் எல்லாம் ஆடணும். இந்த வருஷம் இல்லை.
தான் ஏக்கா அடுத்த வருஷம் கடைக்கு வர ராட்டாடுவோம் ராட்டாடுவோம் ராட்டை நீ தான் ஆடி வந்து.
ஆயிடுச்சு. வடக்கு வாசலில் வற்றாத ஜீவநதியாகிய தாமிரபரணி நதி ஓடுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகில் உள்ள குரங்கணி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோயில் திருவிழா எட்டாவது பூஜை இன்று இன்று இரவு ஆறு முப்பது மணிக்கு மேல் திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. பக்தர்கள் கலந்து கொள்ளுங்கள் அனைவரும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்காக வந்துள்ள ராட்டினம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகில் உள்ள குரங்கணி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோவில் ஆணி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இன்று எட்டாவது நாள் பூஜையும் சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் அனைவரும் அமைதியாக இறைவனை வழிபட்டு வருகிறார்கள்.
மாட்டை பிடிச்சி வருவாங்க.
பாருங்க, ஒட்டகம் கூட வந்துட்டு பாருங்களேன்.
அப்பா, அவங்க வர வரத்த பார்க்கணும். அது ஒரு எவ்வளோ எவ்வளோ
ஒட்டம் எவ்வளோ பெருசா. அது யாராவது ஏறி
பழைய தண்ணி மோரில் தண்ணி இருக்கும் நல்லா குடியில. சரியா? தண்ணி குடி. பாய் பாய். ஒட்டகம் என்ன செய்யும்?
ஏத்துறதுக்காக நிக்கா. ஆட்களை ஏத்தி ஒரு ரவுண்ட் அடிச்சு விட. ஆ ஆ இது காசியில அங்க போனோம்ல, அங்க அங்க இதுல உட்கார்றதுக்கு அஞ்சு ரூபாயோ எவ்வளவோ கொடுத்தா ஒரு ரவுண்ட் அடிச்சு கொண்டு விட்டாங்க.
அங்கோடி இருக்கும். ஆமா,
நான் ஏறல ஒரு இதுலையும்.
எங்க நிக்காளுவப்பா? கைகால் வாங்கி போட்டாச்சு ஐயா.
இல்லை இல்லை, எங்க வந்தங்க அமைதியா வரணும். டேன் பண்ணா ஆர்வம் கொடுக்கணும். ஒன்றும் இல்லாம எங்கேயோ பார்த்துட்டு ஓட்டுறது. பாரு,
அவன் ஒன்ன வைவான், அவன் போன பிடிச்சிக்கிட்டே வரணும்.
ஓட பிடிச்சி நான் அவன் எங்கேயோ பார்த்து ஓட்டுறான்.
ஆள் நிக்காது.
நம்ம தான் கரெக்டா வச்சு பார்த்துட்டு வர்றோம்.
ஆள் நிக்காது.
அவன் அங்க தூரத்து பார்வையை பார்த்துட்டு போறான். அம்மன் சன்னதி தெருவிலே கூட்டம் அதிகமாக உள்ளது. கடைகள் ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குகிறது. பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்துவிட்டு சிறு குழந்தைகளுக்கு பொம்மை வாங்குவதும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதுமாக இருக்கிறார்கள். ஸ்ரீ முத்துமாலையம்மன் கோயிலில் இன்று இரவு ஆறு முப்பது மணி அளவில் திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். சரி.